அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு தேவ ஜனங்களுக்கும் சபைகளுக்கும் அவசியமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, யோபு இருபது முதலாவது வசனத்துல, சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன அப்படின்னு எழுதியிருக்கிறது. நாம தான் தேவ ஜனங்கள் தான். அவரை அறிந்தவர்களாகிய நாம அவர் நமக்கு நியமித்த நாட்களை நாம் அறிந்து கொள்ளணும். காலத்தை குறித்த வெளிப்பாடு தேவ ஜனங்களாகிய நமக்கு இருக்கணும்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவும் அதை வலியுறுத்தி சொல்லுகிறார். லூக்கா பனிரெண்டு சொல்லுகிறது, இந்த தென்றல் அடிக்கிறதை பார்த்து, மேகம் எழும்புகிறதை பார்த்து மழை வரும் வெயில் அடிக்கும்னு காலத்தை நீங்க நிதானிக்கீங்க. மாயக்காரரே, இந்த காலத்தெல்லாம் நிதானிக்குரிய நாட்களை நீங்கள் அறியாது இருக்கிறது என்ன? ஆவிக்குரிய ஒரு காலத்தை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு ஏன் இல்லை? இந்த நாட்கள் என்ன நாட்கள் என்று ஏன் உங்களுக்கு தெரியலன்னு இயேசு சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல பிசாசுக்கு காலத்தை குறித்த ஒரு அறிவு இருக்குதான். அவனுக்கு கொஞ்ச காலம் உண்டென்று அறிந்து அவன் மிகுந்த கோபம் கொண்டு இறங்கி வந்திருக்கிறான் என்று வசனம் சொல்லுதுங்க. அப்ப பிசாசுக்கு காலத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு இருக்கும்போது தேவ ஜனங்களாகிய நாம சபைக்கு உள்ளே இருக்கிறவர்கள் காலத்தை குறித்த வெளிப்பாடுகளோடு நம்ம செயல்படணும். எருசலேமை குறித்து வசனம் சொல்லுது. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்துல, உன்னை சந்திக்கும் காலத்தை நீ அறியாமற் போனபடியினால் பகைவர்கள் வர்றாங்க, தீமை வருதுன்னு வசனம் சொல்லுது. இப்ப எருசலேம் தேவன் சந்திக்கக்கூடிய கால காலத்தை அதை அறிந்திருந்துச்சுன்னா ஒரு தீமை ஒருவேளை வராம இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட காலத்தை குறித்த வெளிப்பாடுகளோடு இந்த சமுதாயத்துல நம்ம வாழணும். இந்த காலம் ஆவிக்குரிய ஒரு அட்மாஸ்பியர்ல என்ன காலம் என்பதை அறிந்து அதற்கு ஏற்ற விதத்துல ஜெபிக்கவும் செயல்படவும் செய்யும் போது நிச்சயமாக இந்த காலத்துல மிகப்பெரிய மாற்றங்களையும் மறுரூபத்தையும் நம்ம சந்திக்க முடியும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட நாட்களை என்கிற அறிவை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.